கிருஷ்ணா ஸ்வீட் பக்கத்துலேயே ஜெயகவி. இதில் வந்து பாருங்க, அத்தனை விதமான நாட்டு சுரக்காவுகளும் மேலே மாட்டி வச்சிருக்காங்க. இங்கே வந்து நாட்டு காய்கறி விதைகள், புடலை எல்லாமே இருக்கு. சிறகு அவரையிலேருந்து எல்லாமே இருக்கு.
ஆமா, அதை வாங்கடா.
இந்தாண்டே பார்த்தீங்கன்னா மிளகு செடி, மர நாற்றுகள்லாம் நிறைய இருக்கு. இன்னொன்று வந்து ஹைபிரிட் நாட்டுகள், ஒலி கிடைக்கும் சாதனம். அண்ணா, இது எவ்வளோண்ணா?
ഇത് 400, 400 റുപ്പീസ്.
400.
ഇത് ചെറിയ അരി തൊട്ട് പെരിച്ചായി, ബിഗ് സൈസ് പെരിച്ചായി വരെ രക്തം വരാതെ അപ്പടി അമർത്തി കൊന്നിടും.
ஆ ஆ
ഇത് ടിവിയിൽ പറയപ്പെടിയാണ്.
இந்தாண்ட வந்து ஸ்ப்ரேயர்லாம் இருக்கு. 1 லிட்டர்லேருந்து 5 லிட்டரு பெரிய கன்னு இது எல்லாமே இருக்கு. தூக்குவாளி. இந்தாண்ட பார்த்தீங்கன்னா மஞ்சள் பொடி அரைக்கிறது, கோதுமை எல்லாம் அரைக்கிற மிஷின்.
அது வந்து 8000 ரூபாங்கண்ணா.
8000 ரூபா வாங்கினாது
அது எண்ணெய் எடுக்கிறது, இது பவுடர் பண்ணுறது.
எவ்வளோங்கண்ணா?
இது பவுடர் பண்ணுறது எல்லாமே பவுடர் பண்ணலாம். 8000 ரூபாங்க. மஞ்சள்.
இந்தாண்ட பவர் லைட்லாம் இருக்கு. என்னது காலுக்கு போடுற மேட்டு எல்லாம் வந்து தேங்காய் நார்லேயே செய்யறது போல இருக்கு. கிருஷ்ணா ஸ்டால் வந்து 2 ஆரம்பிச்சிருக்காங்க போல இருக்கு. இந்தாண்டியும் இருக்கு. இங்க வந்து கார்டனுக்கு தேவையான டூல்ஸ் எல்லாம் இங்க கிடைக்குது. இங்கேயும் பாட்லாம் கிடைக்குது. பிளாஸ்டிக்ல ஹேங்கிங் பாட்லாம் கிடைக்குது. இது பாருங்க, தென்னை நார் ஜாடி.
இந்த இடம் பார்த்தீங்கன்னா சோலார் லைட்டு, சோலார் மின்வெளி, விண்வேலி எல்லாமே இங்கே இருக்கு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா தேன்நெல்லி, நெல்லி மிட்டாய், ஒரிஜினல் தேனா இதெல்லாம். பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரேயர். இங்கே எண்ணெய் அரைக்கிற மிஷின் நிறைய வச்சிருக்காங்க.